ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். இப்போ தான் என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட முடிஞ்சிச்சு. வெளியில் நம்ம எப்பயும் போல் கோலம் போட்டுட்டு கலர் கொடுத்துட்டு உருளி வைப்போம்ல, அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க எப்படி கோலம் டிசைன் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ஷேர் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். காலையில் சீக்கிரமாக 4 மணிக்கெலாம் எந்திரிக்கிறதுக்கு நிறையா நான் வீடியோ பார்ப்பேன், நிறையா பேர் டிப்ஸ் தர்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஐடியாக்கெல்லாம் நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். சீக்கிரமாக எந்திரிக்கணும், தூக்கமே வந்துகிட்டே இருக்குன்னு முடிவு பண்ணிங்கன்னா நம்ம வருங்காலத்தில் வந்து எப்படி நம்ம இருக்கணும்னு நம்ம கனவு காணுவோம்ல, அதை கண்டிப்பாக நினச்சி பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து முழிப்பு வந்துடும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம மெமரியில் எப்பயுமே வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தூக்கம் வராது. அந்த டைம் வர்றப்ப கண்டிப்பாக நம்ம எந்திரிச்சிருவோம். அதனால் இந்த 2 ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். நானும் இதை நினச்சி தான் வந்து எந்திரிச்சிருவேன். டக்குன்னு எந்திரிச்சிட்டு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்லாம், என்றைக்குமே வந்து நம்மளுக்கு நல்ல வழி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையிலே ட்ரை பண்ணுவேன். நீங்களும் இதே இதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளை எதுக்குமே பயன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் நாம் வெற்றி பெற்றதுக்கப்புறம் அவங்களோட ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நினச்சி பார்த்தாலுமே கண்டிப்பாக நம்மளுக்கு எந்திரிக்கிறதுக்கு இது ஒரு சாய்ஸாகவும் இருக்கும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நன்றி சொல்லணும். ஏன்னா நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணுறதே அப்படி இருக்கவங்களால தான் நம்மளும் வந்து நிறையா விஷயங்களை சாதிக்கணும், இவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வரும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் அதே மாதிரி நம்ம எந்திரிச்சு சீக்கிரமாகவே நம்ம வேலையை முடிக்கிறப்ப அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே நல்லாவும் இருக்கும், சாதித்தது மாதிரியும் ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அந்த டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக தான் இன்றைக்கி பொழுதை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து நம்மளுக்கு மன நிறைவாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நிறையா விஷயங்களை வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப நினச்சி பார்த்துட்டு நம்மளே நம்மளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், அடுத்த லெவலுக்கு போக முடியும். குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து சொல்கிற விஷயங்கள், நம்ம செய்கிற விஷயங்கள் அவங்களும் பார்ப்பாங்கல்ல, அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து இதே மாதிரி தான் இருக்கணும், நேர்மையாக நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றது மாதிரி அவங்களுக்கும் ஒரு தாட் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்மளுக்கு வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுக்குற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.